பரமக்குடியில் வேலங்குடி கருப்பண்ண சுவாமி கோவில் கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி பஜார் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ வேலங்குடி கருப்பண்ண சுவாமி ஆலய கும்பாபிஷேக விழா நேற்று முன்தினம் தொடங்கியது. இரண்டாம் கால யாகசாலை பூஜை நிறைவடைந்து யாகசாலையிலிருந்து புனித நீர் அடங்கிய குடங்களை சிவாச்சாரியார்கள் தலையில் சுமந்து கோவிலை வலம் வந்து கோபுர கலசத்திற்கு புனித நீரை ஊற்றி கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதன் பின்னர் சுவாமிக்கு தீபாராதனை நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான ஆன்மீக பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
குருநாதமூர்த்திக்கு.